நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மூலம் தனியார் தொண்டு நிறுவன சார்பில் மக்களுக்கான ஒரு நாள் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பெரவல்லூர் கிராம மக்கள் மருத்துவ முகாம் நடத்த வேண்டும் என நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலத்திற்கு கோரிக்கை விடுத்தனர். அவர்களின் கோரிக்கையினை ஏற்றுக்கொண்ட நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் Prabhu Health and Development Trust, Emmanuel Health Care Private Limited, El Shaddai Emmanuel Health Care Foundation ஆகியோருடன் இணைந்து மக்களுக்கான ஒரு நாள் சிறப்பு மருத்துவ முகாம் நடத்தினர். இதில் ஏராளமான மக்கள் பங்கேற்று இலவசமாக இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு உள்ளிட்ட பரிசோதனைகளை செய்து கொண்டனர். மேலும் மருத்துவர்களின் ஆலோசனைகளை பெற்று இலவசமாக மருந்து மாத்திரைகளை பெற்று சென்றனர். தொடர்ந்து தங்களின் வேண்டுகோளுக்கு இணங்க ஒரு நாள் சிறப்பு மருத்துவ முகாம் நடத்திய நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலத்திற்கும் தனியார் தொண்டு நிறுவனத்திற்கும் மக்கள் தங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதாக கூறினர்.
இங்கே சுற்றி அரௌண்ட் ஒரு 20 கிலோமீட்டருக்கு எங்கேயுமே மருந்து வசதிகள் இல்லை, மருத்துவமனை இல்லை. அதனால இங்கே உள்ள மக்களுக்கு, பாதிக்கப்பட்டிருக்க ஒவ்வொரு மக்களுக்கும் நம்ம வந்து இங்கே சேவை புரிய வந்திருக்கோம். நம்மளுடைய மூத்த மருத்துவர் திரு we doctor பிரபு அவர்கள் லண்டனிலிருந்து வந்து எல்லா மக்களுக்கும் இலவச மருத்துவ ஆலோசனை, இலவச மருந்துகள், இலவச ஊசி, இலவசமாக நெபுலைசர் எல்லாமே தரமான முறையில் சுகர் டெஸ்ட் எடுத்து பிபி முறையாக பார்த்து, பல்ஸ் பார்த்து, அவங்களுக்கு என்ன மருத்துவ ஆலோசனை கொடுக்கணுமோ டாக்டர் வந்து மருத்துவ ஆலோசனை கொடுத்து மருந்தும் இலவசமாக கொடுத்துட்ருக்கோம்.